சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகள்ல 12 ராசிகளுக்குமான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதத்தோட கிரக அமைப்புகள் என்ன மாதிரியான யோகங்களை கொடுக்கும், ஏதாவது திடீர் அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்குமா, அப்படி இல்லைன்னா எப்பவும் போல அவமானங்களையும் வேதனைகளையும் மட்டும்தான் கொண்டு வருமா அப்படிங்கிறத பத்தியும், இந்த மாசி மாசத்துல விருச்சிக ராசி அன்பர்கள் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி அரைகுறையா பாக்குறீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட தவற விட போறீங்க அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கிட்டு நம்ம வீடியோவை முழுமையா பாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அதை விட முக்கியமா சமீப காலமா உங்களை மாதிரியே ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில சமீப காலமா அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்கு. நீங்க எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு அடி வாங்கிக்கிட்டே இருக்கீங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் உங்க வாழ்க்கையில விரக்தியும் தோல்விகளும் மட்டும்தான் இருக்கு. வெற்றி சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லை. எவ்வளவோ வேதனைகளையும் ஏமாற்றங்களையும் நீங்க ஒரு மாதிரியா சமாளிச்சு கடந்து வந்தாலும் அடுத்தடுத்து உங்களுக்கு தொடர்ச்சியா வேதனைகள், சோதனைகள், போராட்டங்கள், கடன் நெருக்கடிகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கு. நிம்மதியா வாழக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இந்த நொடி வரைக்கும் உங்களுக்கு வாய்க்கவே இல்லை. பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரங்க மனசு முழுக்க ஒரு விதமான வேதனையோட ஒரு நரக வாழ்க்கையை தான் சமீப காலமா வாழ்ந்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் முக்கியமா கடந்த 2.5 வருஷங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு எப்போ ஆரம்பமாச்சோ அப்போவே இருந்து உங்க வாழ்க்கையில தொடர்ந்து வீழ்ச்சிகள் மட்டும்தான் இருந்துகிட்டே இருக்கு. நிறைய நெருக்கடிகளை மட்டும்தான் சந்திச்சுக்கிட்டே வரீங்க. பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்தை முழுமையா இழந்துட்டீங்க. இன்னும் ஒரு சிலர் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்பட்டு குடும்பத்தை இழந்துட்டு நிக்கிறீங்க. செஞ்சுக்கிட்டு இருந்த வேலைகளை இழந்துட்டு நிக்கிறீங்க. ஒரு சிலர் தொழிலை இழந்துட்டு பணத்தை இழந்துட்டு கடனாளிகளா மாறி நிக்கிறீங்க. இன்னும் ஒரு சிலர் இந்த 2.5 வருஷத்துல ரொம்ப பெரிய அளவுல நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிருக்கீங்க. நீங்க யார முழு அளவுல நம்பிக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களே உங்களை முதுகுல குத்தி இருப்பாங்க. அவங்க மூலமாவே நிறைய பண இழப்புகளும் மன உளைச்சலும் உங்களுக்கு கட்டாயமா ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா கடந்த 2.5 வருஷங்களா பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரங்க மன நிம்மதி இல்லாம ஒரு நடைபிணமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிடலாம். இப்படி ஒரு நெருக்கடியான சூழலுக்கு மத்தியில இந்த மாசி மாதத்தோட கிரக நிலைகளாவது விருச்சிக ராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்களை கொண்டு வருமா, சின்ன சின்ன சந்தோஷங்களையாவது ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம்.
அந்த வகையில இந்த மாசி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரங்களோட வாழ்க்கையில சந்தோஷத்தையும் நல்ல விதமான வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த மாசி மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். எதனால இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, இந்த மாசி மாசத்துல சூரிய பகவான் மகர ராசியில இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆவார். கும்பராசியில ஏற்கனவே உங்களுக்கு சனி பகவான் உட்கார்ந்திருக்கார், அர்த்தாஷ்டம சனியா உட்கார்ந்திருக்கார். அப்படி இருக்கும்போது சூரிய பகவான் பெயர்ச்சியாகி சனி பகவானோட இணையும் போது என்ன ஆகும் அப்படின்னா, சனி பகவான் அஸ்தமன நிலைமைக்கு போயிடுவார். அதாவது சூரிய கதிர்களோட வெப்பத்தை தாங்க முடியாம சனி பகவான் செயல்படாத நிலைக்கு முடங்கி போயிடுவார் அப்படின்னு சொல்லலாம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த அர்த்தாஷ்டம சனியால இவ்வளவு நாளும் நீங்க சந்திச்சுட்டு வந்த நெருக்கடிகள்ல இருந்தும் வேதனைகள்ல இருந்தும் தற்காலிகமான ஒரு தீர்வு இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். பணம் உங்க கைகளுக்கு வந்து சேர்றதுல இருந்த தடைகள் எல்லாமே முழுமையா விலகி பண வரத்து சீராகும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். அடிக்கடி உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை சந்திச்சு நோய் நொடிகளோடையே வாழ்ந்துட்டு வரக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் இந்த மாசி மாதம் உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். இது மூலமா இவ்வளவு நாளா நீங்க சந்திச்சுட்டு வரக்கூடிய மருத்துவம் சம்பந்தமான செலவுகள்ல இருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஓரளவுக்கு மன நிம்மதியும் இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல உங்களோட குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் சனி பகவான் அஸ்தமனமாகக்கூடிய இந்த மாசி மாசத்துல குடும்ப வாழ்க்கையில ஓரளவுக்கு சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் கிடைக்க போகுது. பிரிஞ்சு வாழக்கூடிய கணவனும் மனைவியும் மறுபடியும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாக போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வரக்கூடிய சின்ன சின்ன மனக்கசப்புகள்ல இருந்து பெரிய அளவிலான சண்டை சச்சரவுகள் வரைக்கும் இந்த மாசி மாசத்துல இருந்த இடம் தெரியாம ஓட போகுது. முக்கியமா உங்க வாழ்க்கை துணை மூலமா இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு ஒரு சில உதவிகள் அப்படிங்கிறதும் கிடைக்கும். உங்க வாழ்க்கை துணை இந்த மாசி மாசத்துல முழுக்க முழுக்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. நீங்க சோர்ந்து போகக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்க தான் உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் கொடுப்பாங்க, தைரியமாவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவேன். இதனால இவ்வளவு நாளும் நீங்க சந்திச்சுட்டு வந்த வேதனைகளையும் இழப்புகளையும் மறந்துட்டு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு மாதமா இந்த மாசி மாதம் இருக்க போகுது. ஒரு சில விருச்சிகராசி அன்பர்களுக்கு உங்களோட குழந்தைகள் மூலமாவும் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாவே இந்த மாசி மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உங்க குழந்தைகளோட வேலை வாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகள்ல இந்த மாசி மாசத்துல சிறப்பான வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். உங்க குழந்தைகள் உழைக்கிறத நீங்க கண்கூடா பார்க்க போறீங்க. இவ்வளவு நாளும் குடும்ப பாரத்தை நீங்க மட்டுமே தனியா தோள்கள்ல சுமக்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஆனா இந்த மாசி மாசத்துல இருந்து உங்களோட குழந்தைகள் குடும்ப பாரத்தை சுமக்க போறாங்க, உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க. அவங்க மூலமா ஒரு சில ஆறுதலும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்னும் சொல்ல போனா உங்க குழந்தைகள் தவறான வழியில போயிடுவாங்களோ அப்படின்னு நீங்க பயந்துகிட்டே இருந்திருப்பீங்க. ஆனா நான் எந்த சூழல்லையும் தவறான வழிகளுக்கு போக மாட்டேன் அப்படின்னு உங்க குழந்தைகள் உங்களுக்கு நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த மாசி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இதனால விருச்சிக ராசி அன்பர்கள் அவங்க சொல்றாங்களே, இவங்க சொல்றாங்களே, நண்பர்கள் சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சு உங்க குழந்தைகளை சந்தேகப்படாதீங்க. உங்க குழந்தைகளை முழுமையா நம்புறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு அவங்க மேல முழு நம்பிக்கையை வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட செயல்பாடுகள் இந்த மாசி மாசத்துல ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லா விஷயத்திலையுமே உங்களை ஒரு முன்னோடியா எடுத்துக்கிட்டு, உங்களை ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு அவங்க முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாவும் இந்த மாசி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல உங்க வீட்டுல படிக்கிற வயசுல பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட படிப்பும் இந்த மாசி மாசத்துல ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. ரொம்பவே கடினமான முறையில அவங்க படிக்க போறாங்க. முக்கியமா அடுத்து வரக்கூடிய தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் உங்களோட குழந்தைகளுக்கு இந்த மாசி மாசத்துல கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயம் உங்க குழந்தைகளோட திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாசி மாதம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான மாதமா இருக்காது அப்படின்னு சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனா குழந்தைகளுக்கு வரன் பாக்குறீங்க அப்படின்னா அந்த வரன்கள் ஏதாவது ஒரு வகையில தட்டி போய்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா பொருத்தம் இல்லாம போய்கிட்டே இருக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி உங்க குழந்தைகளுக்கு உடனுக்குடன் வரன்கள் அமையறதுக்கோ அல்லது அவங்களோட திருமண பேச்சுவார்த்தைகள்ல நல்ல விதமான முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கோ இந்த மாசி மாசத்துல வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்குது. அதுலயும் முக்கியமா இந்த மாசி மாசத்துல நீங்க பார்க்கக்கூடிய வரன்கள் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு பிடிக்காம போறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இதனால விருச்சிகராசி அன்பர்கள் உங்க குழந்தைகளோட வாழ்க்கை சம்பந்தமா எந்த ஒரு அவசர முடிவையும் இந்த மாசி மாசத்துல எடுக்காதீங்க. குழந்தைகளோட வாழ்க்கை சம்பந்தமா நீங்க ரொம்ப ரொம்ப நிதானமாவும் பொறுமையாவும் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாவே இந்த மாசி மாதம் இருக்க போகுது. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயம் என்னதான் சனி பகவான் இந்த மாசி மாசத்துல அஸ்தமன நிலையை அடைஞ்சாலும் உங்க ராசியோட அதிபதியான செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில இருப்பாரு அப்படிங்கிற காரணத்தால நீங்க புதுசா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கோ அல்லது இருக்கிற தொழிலை விரிவுபடுத்துறதுக்கோ அல்லது தொழில முதலீட்டை அதிகப்படுத்துறதுக்கோ இந்த மாசி மாதம் அவ்வளவு சிறப்பான காலகட்டமா இருக்காது. இன்னும் சொல்ல போனா தொழில் சம்பந்தமா ஏதாவது புதிய முயற்சியை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்ல பெரிய அளவுல முட்டுக்கட்டைகள் அப்படிங்கிறது விழுந்துகிட்டே இருக்கும். பண நெருக்கடி அப்படிங்கிறத சந்திச்சுக்கிட்டே வருவீங்க. ஒரு சில விருச்சிகராசி அன்பர்கள் சொந்தமா தொழில் தொடங்குறேன் அப்படின்னு போய் கைகள்ல இருக்கிற கொஞ்ச நஞ்ச பணத்தையும் இழக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இதனால இந்த மாசி மாசத்துல விருச்சிகராசி அன்பர்கள் புதிய தொழில் தொடங்குறதுக்கோ அல்லது தொழிலை விரிவுபடுத்துறதுக்கோ முயற்சி பண்ணவே வேண்டாம். தொழில் சம்பந்தமா எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் இந்த மாசி மாசத்துல நீங்க எடுக்க வேண்டாம். நீங்க வேலையாட்களை வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாசி மாசத்துல வேலையாட்களை வேலையை விட்டு நீக்கவும் வேண்டாம், புதுசா வேலையாட்களை சேர்க்கவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா விருச்சிகராசி அன்பர்கள் இவ்வளவு நாளும் சந்திச்சுட்டு வரக்கூடிய மன அழுத்தத்துல இருந்து சிறப்பான விடுதலையை அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாவே இந்த மாசி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.